ஏழைக்கு இறங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கின்றார். அவர் கொடுத்ததை ஆண்டவரே திருப்பி தந்திடுவார். நீதிமொழிகள் புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ஏழைகளுக்கு தாராளமாய் கொடு, இதனால் இறை ஆசியை முழுமையாக உனக்கு கிடைக்கும். சீராக்கு புத்தகம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். நீ இறக்கும் முன் உன் நண்பர்களுக்கு உதவி செய், உன்னால் முடிந்தவரை தாராளமாக கொடு. சீராக்கு புத்தகம் பதினான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உங்கள் மடியில் போடுவார்கள். போடுவாங்க. ஆனால் அடுத்த வசனம் முக்கியம். எப்போ ஆண்டவர் போடுவார்? எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். அன்பு மக்களே, முதல் வாசகம் சீராக் புத்தகத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. தாராளமாய் கொடுக்க வேண்டும், முகமலர்ச்சியோடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, அதுவும் நேர்மையோடு நீதிமான்களாயிருந்து கொடுக்க வேண்டும். நம்ம ஆட்டையை போட்டதில் பாதி கொடுக்கறது நல்ல காணிக்கை இல்லை. நல்லா கிடைச்சிச்சு சாமி, எனக்கு வந்து கொடுத்தாங்க லஞ்சம், பத்து லட்சம் கொடுத்தாங்க, தாராளமாக ஒரு லட்சம் கொடுக்குறேன். அப்படி கொடுக்கும் பொழுதுதான் ஆண்டவருக்கே நாம் கையூட்டு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தாகூர், ரவீந்திரநாத் தாகூர் கீதாஞ்சலிங்கிற ஒரு புத்தகத்தில் ஒரு கதையை சொல்றார். ஒரு கற்பனை கதை தான். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல ஆண்டவர் மண்ணகத்தில் இறங்கி வந்து எல்லாத்தையும் பிச்சை கேட்டாராம் மனுஷங்கள்கிட்ட. அப்படி ஒவ்வொருத்தட்டா கையில் நீட்டி வாங்கிட்டு வந்தாராம். அப்போ ரவீந்திரநாத் தாகூர்ட்டையும் வந்து கை நீட்டிருக்காரு ஆண்டவர். அப்போ ரவீந்திரநாத் தாகூருடைய சட்டை பையில் ஒரு கைப்பிடி அளவு கோதுமை மணிகள் இருந்ததாம். அதுலேருந்து ஒரு ரெண்டே ரெண்டு மணியை ரெண்டு மணிகளை எடுத்து அவர் என்ன பண்ணாராம், வேண்டா வெறுப்போட கடவுளுடைய கரங்களில் வச்சாராம். கடவுள் சிரித்தபடி சென்று விட்டாராம். என்னடா இது, கடவுள் நம்மளை நகைத்துட்டு போறாரே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சட்டப்பையில் இருந்த மீதம் இல்லை எல்லா கோதுமை மணிகளையும் எடுத்து பார்த்தாராம் தனியாக. அதில் ரெண்டே ரெண்டு கோதுமை மணிகள் தங்க மணிகளாய் மாறி இருந்தனவாம். அடச்ச, நான் இவ்வளவு கஞ்சத்தனமா இருந்துட்டேனே, என்கிட்ட இருந்த எல்லா கோதுமை மணியும் கொடுத்திருந்தா எல்லாமே தங்க மணிகளாக மாறி இருக்கும் என்று சொன்னாராம். கற்பனை நிகழ்வு. ஆனால் அன்பு நெஞ்சங்களே, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். விவிலியத்தில் பார்க்குறோம் மூன்று விதமான கொடு கொடுப்பது. முதல்ல மார்க் நற்செய்தியில் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி நாலு வரை ஒரு அருமையான சகோதரி வர்றாங்க. அவங்க தான் ஏழை கைம்பெண் வர்றாங்க. அவங்க என்ன கொடுக்குறாங்க? இரண்டு செப்பு காசை கொடுக்குறாங்க. லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரத்தில் ஒரு நபரை பார்க்குறோம். அவர் யாரு? சக்கேயு. அவர் என்ன கொடுக்குறாரு? தன்னுடைய சொத்திலிருந்து மிகுதியை கொடுக்கிறார். நீங்களாம் அப்படிதான் இன்னைக்கு காணிக்கை கொடுக்க போறீங்க, அப்படிதானே? ஒரு நகைச்சுவையாக சொல்லுவாங்க, ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் காசு பணமெல்லாம் பேசிக்கிச்சான். ரெண்டாயிரம் ரூபா நோட்டு, ஐநூறுரூவா நோட்டு, ஆயிரம் நோட்டு தான் இல்லாமல் போச்சே. ஆயிரம் ரூபா நோட்டு காணாமல் போச்சு. ரெண்டாயிரம் ரூபா நோட்டு, ஆயிரம் ரூபா நோட்டு, ஐநூ ஆயிரம் ரூபா இல்லை ஐநூறுரூவா நோட்டு, இரநூறுவா நோட்டு, நூறுரூவா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, பத்து ரூபா காசு, அஞ்சு ரூபா காசு, ரெண்டு ரூபா காசு, ஒரு ரூபா காசுலாம் பேசிக்கிச்சான். ரெண்டாயிரம் ரூபா நோட்டு சொன்னிச்சான், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கடன் திருநாள், இருந்தாலும் நான் எங்கே போவேன்? நான் ஹோட்டலுக்கு போவேன் அப்படின்னுச்சான். குடும்பமாக இன்றைக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைனா ஹோட்டலில் சாப்பிட போகிறது வழக்கமாயிருச்சு. ரெண்டாயிரம் ரூபா எங்கே போகுது? ஹோட்டலுக்கு போகுது. ஐநூறுரூவா சொன்னிச்சான், நான் படத்துக்கு போகிறேன் அப்படின்னுச்சான். இப்போ எல்லாம் தேட்டரில் நீ புது புது படம்லாம் வந்திருக்கு, அதனால் படத்துக்கு போறேன்னுச்சான். இரநூறுவா சொன்னிச்சான், நான் டாஸ்மாக் கடைக்கு போகிறேன் அப்படின்னுச்சான். கண்டிப்பாக அது தெரியலை, அன்னைங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ விலைன்னு. இரநூறுவான்னு சொல்கிறேன், அது எப்படின்னு தெரியல. குடிக்கிற பாட்டில் பொறுத்து இருக்குது, அதை தரத்தை பொறுத்து இருக்குது, அதனுடைய எல்லாம் பொறுத்து இருக்குது. இந்த நூறுரூவா என்ன சொன்னிச்சான், நான் செல்ஃபோன் கடைக்கு போகிறேன் அப்படின்னுச்சான். இந்த ஐம்பது ரூபா நோட்டு சொன்னிச்சான், நான் ஐஸ்கிரீம் கடைக்கு போகிறேன் அப்படின்னுச்சான். இந்த இருபது ரூபா சொன்னிச்சான், நான் பெட்டி கடைக்கு போகிறேன் அப்படின்னுச்சான், வெத்தலை பாக்கு வாங்குறதுக்கு. இந்த பத்து ரூபா அஞ்சு ரூபா நோட்டு துட்டு, ரெண்டு ரூபா துட்டு, ஒரு ரூபா துட்டு சொன்னிச்சான், நான்லாம் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னுச்சான். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அனுபவித்து சொல்கிறேன், ஆண்டவருக்காகவும் ஆண்டவருடைய காரியத்துக்காகவும் எந்த குடும்பம் அதிகமாய் கொடுக்கிறதோ அந்த குடும்பத்தை ஆண்டவர் உயர்த்துகின்றார். Praise the Lord. Hallelujah. கொடுங்க, தாராளமாக கொடுங்க. உலதை உடலை கொடு, உள்ளத்தை கொடு, உற்சாகமாய் உன்னை கொடு, ஒப்பு கொடு, சந்தோஷமாய். மூன்று விதமான கொடுதல். முதல் நிலை சக்கேயை போல இருக்கிறது மிகுதியாக கொடுக்கிறது. அதான் நீங்க காணிக்க நீங்க போட போறீங்க. அது இருபது ரூபா நோட்டா, பத்து ரூபா நோட்டா, ஐம்பது ரூபா நோட்டா எனக்கு தெரியாது. அந்தோனியாருக்கும் ஆண்டவருக்கும் உங்களுக்கு தான் தெரியும். இரண்டாவது நிலை, இந்த ஏழை கைம்பெண் இருப்பதை எல்லாம் கொடுப்பது. ஆனா மூன்றாவது நிலை இருக்கிறது. அது யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரத்தில் முப்பதாம் வசனத்தில் பார்க்கிறோம். இயேசு ஆண்டவர் தன்னிடம் இருந்ததிலிருந்து மிகுதியை மட்டுமல்ல, தன்னிடம் இருந்ததை எல்லாம் மட்டுமல்ல, தன்னுடைய உயிரையும் கொடுத்தார்.
ஆண்டவர் கடைசியா தன்னுடைய உடம்புல இருந்த அந்த ஒரு துளி ரத்தத்தையும் ஒரு துளி தண்ணீரையும் நமக்காக கொடுத்தார். அதுதான் இறை இரக்கத்தின் ஆண்டவருடைய மேன்மை, அந்த ஆண்டவருடைய இரக்க பெருக்கு. இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கொடுப்பதில் மூன்று கருத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிட்டு போறேன். முதல்ல, கொடுக்கும் பொழுது காசு பணத்தை மட்டும் நினைக்காதீங்க. இதை நான் சொல்லல, சீராக் புத்தகத்தை எடுத்துக்கங்க. சீராக் புத்தகத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, பதினெட்டாவது அதிகாரம் பதினைந்து. குழந்தாய், நீ நன்மை செய்யும் போது கடிந்து கொள்ளாதே, கொடைகள் வழங்கும் போது புண்படுத்தும் சொற்களை கூறாதே. இந்த வாங்கி தொலை. அன்புக்குரியவர்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தவக்காலம் தொடங்க போகுது. தவக்காலம் தொடங்கின பிறகு மளிகை சாமான் பொருள் செலவெல்லாம் குறைய போகுது, பட்ஜெட்டு குறையும். அதுக்காக தவக்காலம் இல்லை. அந்த குறை நாம வைக்கின்ற அத்தனை மிச்சம் மீதியும் யாரோ ஒருவருடைய கஷ்டங்களையும் சங்கடங்களையும் போக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். தர்மபுரி மறை மாவட்டத்தில் ஃபாதர் ஜோசப்னு ஒரு ஃபாதர் இருந்தாங்களாம். அந்த ஃபாதர் என்ன செய்வாங்களா, தினசரி அந்த சமைக்கிற அம்மாட்ட எனக்கு எவ்வளோ அரிசி போடுவா காலையில், அதை அரிசி போடுமா, எவ்வளோ எண்ணெய் ஊற்றுவ அதை ஊற்றி விடுமா ஒரு பாத்திரத்தில், எவ்வளோ பொருள் சேர்ப்ப, மளிகை பொருள் பருப்பு எல்லாம் வெங்காயம் எல்லாத்தையும் போடு. நாற்பது நாளும் சேர்த்த பிறகு நல்ல நேரம் தான் இருந்தது. அந்த ஈஸ்டருக்கு அப்புறம் அந்த பங்கில் உள்ள ஒரு ஏழை குடும்பத்தை கூப்பிட்டு அவ்வளவும் கொடுப்பாராம். Praise the Lord, ஹல்லேலூயா. கடும் வெப்பத்தை பனி தணிக்கும் அன்றோ உமது சொல் கொடையை விட சிறந்தது. ஒரு சொல் நல்ல கொடையை விட மேலானது அன்றோ. கனிவுள்ள மனிதரிடம் இவை இரண்டும் இருக்கும். அன்புக்குரியவர்களே, உங்க பண்பான வார்த்தை, ஒரு வார்த்தை வெல்லும், மற்றொரு வார்த்தை கொல்லும். வாழ்வதும் நாவாலே சாவதும் நாவாலே. நீதிபதி நீதிமொழிகள் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். நல்ல வார்த்தைகளை சொல்றதுக்கு நமக்கு காசு பணம் தேவையா? பேங்க்ல அக்கௌண்ட் வேணுமா? இல்ல. ஆறுதலான வார்த்தைகள், நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க போயிட்டு வாங்க, கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நீங்க சாமிகள்ட்டெல்லாம் சிலுவை வாங்க போறீங்க, அருள்தாஸ் ஃபாதர் மற்ற எல்லாத்துலையும் சிலுவை வாங்க போறீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? கவலைப்படாம போயிட்டு வாமா, அடுத்த வருஷம் ஒரு குழந்தையோட வருவாமா, போமா, குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், போயிட்டு வாங்க. இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்படி வார்த்தைகளை வார்த்தைகளாலும் நம்முடைய செயல்களாலும் பிறரை வாழ வைக்கக்கூடிய கொடையாளர்களாக மாற வேண்டும். Praise the Lord, ஹல்லேலூயா. இரண்டாவது, இப்படி கொடுக்கிறோமே சாமி, என்ன ஏதுன்னு கொடுக்காம கொடுத்துட்டோம்னா நம்ம ஏமாந்து போயிடுவோமே. அடி ஆத்தி, கடவுள் ஏமாறலையா நமக்கு கொடுத்து, அவர் இன்னும் உயிரை கொடுத்து நமக்கு ஏமாத்தலையா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சில பேர் யாராவது இந்த பேருந்து நிலையத்தில் வந்து காசு கேட்டா, நீங்க யாரு, எந்த ஊரு, எங்கிருந்து வந்தீங்க, ஆயிரத்தெட்டு கேள்வி. ஏன்? இவங்க ரொம்ப அறிவாளியாம், ஏமாந்துடக்கூடாதான்.
இறை இயேசு எனக்கு பிரியமானவர்களே, அரசியல்வாதி நம்ம ஏமாற்றி கொண்டு இருக்கிறார். செய்தித்தாள் நமக்கு போடுகிறவன் ஏமாத்திக்கிட்டு இருக்கான். பால் போடுறவன் நமக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்கான். எவ்வளவு தண்ணி இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. சூப்பர் மார்க்கெட்டுக்காரங்க ஏமாத்திக்கிட்டு இருக்கான். எத்தனை கிராமு குறையுதுன்னு தெரியல. அங்கெல்லாம் விட்டுப்புட்டு இந்த கீரை விற்கிற அம்மாட்டையும் இந்த மோர் விற்கிற அம்மாட்டையும் அஞ்சு ரூபாய்க்காக அவ்வளவு விவாதம் பண்ணி நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ரெண்டு கட்டு பத்து ரூபான்னு சொன்னிச்சு அந்த அம்மா, நான் மூணு கட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். ம். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உண்மையான அன்புக்கு ஏமாற தெரியும், ஆனால் ஏமாற்ற தெரியாது. கவலைப்படாதீங்க. நீங்கள் கொடுக்குற அஞ்சு ரூபாயில ஏமாந்து போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எங்கும் வேஸ்ட்டாக போகாது. கண்டிப்பாக அது உங்களுக்கு புண்ணியத்தை சேர்த்து தரும். மூன்றாவது முக்கியமான கருத்து, நாங்கள் கொடுக்குறோம் சாமி, ஆனால் கடவுள் ஆசீர்வாதத்தை கொடுக்க மாட்டாரே. எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அந்த அந்தோணியாருக்காக ஒம்பது மா நிலம் எழுதி வச்சோம், பதினஞ்சு வருஷமாக அண்ணனுக்கு குழந்தை இல்லை, ஏன் இந்த கடவுள் இப்படி இருக்காரு அப்படின்னு. அப்போ கொடுக்கறது கிடைக்கும் நினச்சி கொடுக்கணுமா? அதே மாதிரி இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறது போல் ஒரு நகைச்சுவையானது தான் இதை சொல்லுவாங்க. ஆண்டவர் சொல்கிறப்ப என்ன, யார் யார் சகோதரர்களையோ சகோதரிகளோ நிலப்புறங்களே சொன்னார், மனைவிகளை சொல்லலை. அப்படி தானே? லிஸ்ட்டு நல்லா கவனமாக நானும் வாசிச்சு பார்த்தேன், மனைவிகள் இல்லை. ஏன்னா ஒரு மனைவி வச்சு ஓட்ட முடியல, நூறு மனைவினா எங்கே போகிறது? ஆக முடியாது. கடவுளுக்கு தெரியும் போல இருக்கு. எப்பா ஒருவேளை அதையும் நினச்சிட்டார் போல இருக்கு, மனைவிகளை யாரும் தியாகம் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் அன்பு பற்றோடு இருக்கிறீங்க, அதனால் மனைவிகள் லிஸ்ட்டில் வரல. நிலப்புலன்கள் வந்திருக்கு, சகோதரிகள் வந்திருக்கு, சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க, அப்புறம் சொத்து பத்து எல்லாம் வந்திருக்கு, ஆனால் மனைவிகள் வரல. ஆனால் மிக முக்கியமானது ஆண்டவர் என்ன சொல்றாரு, இதை நூறு மடங்காக நீங்கள் பெறுவீங்க, அதோடு சேர்த்து நூறு மடங்காக என்ன பெறுவீங்க? இன்னல்களையும் பெறுவீர்கள். இன்னல்களுக்கு பிறகுதான் நிலை வாழ்வு என்ற வார்த்தை வருகிறது. அன்புக்குரியவர்களே, எசாயா புத்தகத்தில் ஐம்பத்தி அஞ்சாவது அதிகாரத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, என் வழிமுறைகள் உங்கள் வழிமுறைகள் அல்ல. எவ்வளவு நிலத்தை கோயிலுக்கு எழுதி வச்சாலும் அதனால குழந்தை பாக்கியம் தான் கொடுக்கணுங்கிறது நம்மளுடைய எண்ணங்களா இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்வார், டேய் குழந்தை உனக்கு கிடைக்குது இல்லையோ, விண்ணகம் உனக்கு பரிசா கிடைக்கணையா, அதை நான் கொடுக்குறேன்னு சொல்லுவார். அன்பு நெஞ்சங்களே, கொடுப்பவர்கள் யாரையும் யாருடைய குடியையும் யாருடைய பெயரையும் கெடுக்க மாட்டார்கள். பிறருக்கு கொடுப்பவர்கள் யாரையும் கெடுக்க மாட்டார்கள். பிறரை கெடுக்கின்றவர்கள் யாருக்கும் எதையும் கொடுக்க மாட்டார்கள். நீங்களும் நானும் தயவு செய்து யாருடைய பெயரையும் கெடுப்பவர்களாக அல்ல, பிறருக்கு கடவுளுக்கு நம்முடைய நேரத்தை, பிறருக்கும் கடவுளுக்கும் நம்முடைய வார்த்தையை, பிறருக்கும் கடவுளுக்கும் நம்முடைய ஜெபத்தை கொடுக்கக்கூடிய மக்களாக கொடுத்து கொடுத்து அன்பு மக்களே, சிவந்த கரங்களாக நம்முடைய கரங்கள் மாற வேண்டும். ஜெபிக்கும் உதடுகளை விட உதவும் கரங்கள் மேலானவை. கொடுப்போம், ஆண்டவர் கொடுப்பார். ஆமென்.